ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. நம்ம வீட்டில் செவ்வாய்க்கிழமைனாலே சைவம் தாங்க. அது இல்லாத இன்றைக்கி சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷலாக, அதனால் வந்து இன்றைக்கி சைவ சமையல் தான். வாங்க நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பேபிகார்ன் வச்சு பெப்பர் ஃப்ரை தான், பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை தான் செய்ய போகிறோம். அதுக்கப்புறம் ஜீரா ரைஸுங்க. இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்கல, சரி சிம்பிளாக இந்த ஒரு ஜீரா ரைஸ் பண்ணிவிட்டு அது வந்து கிரேவி பண்ணிடலாம் அப்படின்றதுனால இன்றைக்கி சிம்பிளாக தான் பண்ணுறேன். காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு பொங்கல் வைக்க போகிறேன். இதில் ஒரு டம்ளர் அரிசி பருப்பு ரெண்டுமே சேர்ந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துருக்குங்க. பச்சை அரிசி பச்சை பருப்பும் இதை நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இது பொங்கல் வைக்கிறதுக்கு கழுவி தண்ணி வந்து ஒரு டம்ளருக்கு 3 டம்ளர் வச்சுருக்குங்க. இது அப்படியே பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் இது வந்து தொண்டை கட்டின மாதிரி இருக்குது இல்லையா, அதனால் கொஞ்சமாக வந்து லவங்கமும் ஒரு ஏலக்காய் போட்டு தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். கொஞ்சமாக குடிச்சு பார்க்கலாம். அந்த மாதிரி போட்டு குடித்தா கொஞ்சம் தொண்டை கட்டுறது சரியாகும். அதனால் அதை போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இந்த பொங்கலுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் வரட்டும். இது வந்து பொங்கல் சாம்பார் வைக்கிறதுக்கு பருப்பு கழுவி எடுத்துக்கிறேன். கிராம்பு ஏலக்காய் சேர்த்து அந்த தண்ணி நல்லாவே கொதிச்சிருந்து வடிகட்டி கொஞ்சமாக குடிச்சிக்கிறேன். கொஞ்சம் தொண்டை இதமாக இருக்கும், அதனால் கொஞ்சம் குடிச்சிக்கிறேன். இது வந்து பொங்கல் சாம்பாருக்கு கொஞ்சமாக வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி பருப்புலேயே சேர்த்துக்கலாம். இப்போ காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். இதை அப்படியே உடச்சி சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சு கடையை தான் போகிறோம், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி கூட கொஞ்சம் ரஃப்பாகவே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாம்பாருக்கு ஒரு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் எடுத்துருக்கேன். இதையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து பருப்பு கூட போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேங்க. இதையுமே கொஞ்சம் நல்லா ரஃப்பாகவே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம போட்டு வேக வச்சு கடையை தான் போகிறோம், அதனால் கொஞ்சமாக ரஃப்பாகவே கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, கேரட்டு, கத்திரிக்காய் போட்டு சேர்த்து நம்ம இட்லி சாம்பார், இட்லிக்கும் சரி பொங்கலுக்குமே சரி இந்த மாதிரி வைக்கக்குள்ள டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்குங்க. ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க இட்லி சாம்பார் வைக்கக்குள்ள. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எத்தனை பேருக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க காயெல்லாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 2 பச்சை மிளகாய் தாங்க சேர்த்தேன். கொஞ்சமாக வந்து ஒரு அரை ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இது மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துடுங்க. இது நல்லாவே சீக்கிரம் வெந்துடும். ஒரு 3 விசில்லே நல்லாவே வெந்துடும். ஆன் பண்ணி ஒரு 3 விசில் வரட்டும். இந்த தண்ணி நல்லா கொதிச்சதும் இப்படி தாங்க இருக்கும். கொஞ்சம் நல்லா கலர் மாறி இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வடிகட்டி அப்படியே கொஞ்சம் கத கதன்னு தொண்டைக்கு எதமாக கத கதன்னு குடிங்க. ரொம்ப ஆறவும் கூட ரொம்ப சூடாகவும் இல்லாமல் கொஞ்சம் கத கதன்னு குடிங்க. அப்போ தான் வந்து இந்த தொண்டை கட்டுறது வந்து கொஞ்சம் சரியாகும். இதை நான் குடிச்சிக்கிறேன் கொஞ்சமாக. இந்த பேபிக்கான இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு உங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த அளவு ரவுண்ட் ரவுண்டாக வேணாலும் கட் பண்ணிக்கோங்க. இல்லை இப்படி ரெண்டாக வெட்டிட்டு ரெண்டு ரெண்டாக வேணாலும் கட் பண்ணிக்கலாங்க. இந்த பேபிகார்ன் வந்து நான் தோலோடு தாங்க வாங்கிட்டு வந்தேன். அதனால் நான் அப்படியே தோல் மட்டும் உரிச்சிட்டு லைட்டாக வாஷ் பண்ணிங்கன்னா இது வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே உரிச்சே விற்கிது வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா அதை நல்லா அலசி எடுத்துக்கோங்க 2-3 தடவை. நான் வந்து தோலோடு இருந்தாலும் ஒரு தடவை அலசிட்டேன். இப்போ நல்லா இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பேபிகார்னுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க, வேகிறது மட்டும். இப்போ இந்த பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை செய்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து ஜீரக ரைஸ் செய்கிறதுக்கு இப்போ இன்றைக்கி இந்த பாத்திரத்தில் தாங்க செய்ய போகிறேன். இந்த பேபிகார்னுமே ரொம்ப நல்லா வேக வச்சிடாதீங்க. கொஞ்சம் லைட்டாக வெந்தால் போதும். கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப வேக வச்சிடாதீங்க, நல்லா இருக்காது, ரொம்ப குழஞ்சிரும் அப்புறம். இப்போ அந்த கிரேவிக்கு கொஞ்சமாக பெருஞ்சீரகம் எடுத்துருக்கேன். ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ ஜீரா ரைஸுக்கு ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா பச்சை வாசனை போனதும் கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிடாதவங்களுக்கு இது வந்து ஒரு நான்வெஜ் டேஸ்ட்டுக்கு சூப்பராக இருக்குங்க இது. அதுக்கு ஈக்குவல் தான் இந்த பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லாவே இந்த அளவுக்கு கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்தால் போதுங்க, ரொம்ப வேக வச்சிட வேணாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த நெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருந்தா அதை சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்தால் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதால் 1.5 அரிசி எடுத்துருந்தேங்க, பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்துருந்தேன். இப்போ இதால் 3 தண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். இது மூடி போட்டு மூடி விட்டுலாம், நல்லா கொதிக்கட்டும் தண்ணி. நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி செய்கிறதுனாலும் ஃபஸ்ட்டு வந்து பாஸ்மதி ரைஸு வடித்து எடுத்துக்கோங்க. தனியாக கூட வடித்து எடுத்துக்கின்னு ஜீரகம் நெய் ஊற்றி ஜீரகம் தாளிச்சு அப்படியே சாதம் போட்டு கிளறிக்கலாங்க. அப்படி கூட செய்யலாம், ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நான் சரி இன்றைக்கி இந்த பாத்திரத்துலேயே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு ஒரேடியாக இதிலே தாளித்து விட்டுட்டேன். நீங்கள் தனியாக கூட சாதம் வடித்து கிண்டிக்கலாங்க. இப்போ இந்த அரிசி ஊறுறது தண்ணி கொதிக்கட்டும், அதில் சேர்த்துடலாம். வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்து நல்லாவே வதங்கிட்டு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். காஷ்மீர் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கிறேன். 1லேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கோங்க. மசாலாலாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து இந்த டேஸ்ட்டுக்கு இந்த காஷ்மீர் தூள் போடுங்க, டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வந்து காஷ்மீர் தூள் போட்டு செய்யுங்க, அப்போ தான் வந்து கிரேவி பார்க்கவுமே கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க.
ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுது. இப்போ நான் அந்த பேபிகார்ன் வேக வச்ச தண்ணி இருந்தது அதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக வச்சிடாதீங்க, நல்லா இருக்காதுங்க. அதனால் கொஞ்சம் திட்டமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஜீரா ரைஸுக்குமே தண்ணி நல்லா கொதிச்சிருது. இப்போ அரிசி ஊற வச்ச அரிசி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து கரெக்டாக நம்ம வச்சுட்டோங்க, அதனால் அரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க. அரிசி போட்டு உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. கொஞ்சம் தூக்கலாக இருக்கட்டும், கொஞ்சமாக பத்தலை நான் சேர்த்துக்கிறேன். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ தண்ணி ஊற்றி இந்த கிரேவி நல்லாவே திக்காக கொதிச்சிடுதுங்க. இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், இந்த அளவு நல்லாவே கொதிச்சு வந்துடுது. இப்போ நம்ம வேக வச்ச பேபி கார்ன் சேர்த்துக்கலாம். பேபி கார்ன் சேர்த்து கொஞ்சம் 2லேருந்து 3 நிமிஷம் ஆகிடுது. நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க, டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை. இப்போ வந்து அரை ஸ்பூன் பெப்பர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் எல்லாருமே காரம் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்ப்போம், அதனால் கம்மியாக ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன். அப்புறம் வந்து baby corn pepper fry ready ஆயிடுச்சு. இது அப்படியே சப்பாத்திக்கு சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் கிரேவியாக வச்சுக்கோங்க. நீங்கள் சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்ததுன்னா, நான் வந்து ஜீரா ரைஸுக்கிறதால கொஞ்சம் ட்ரையாக வச்சுட்டேங்க. நீங்கள் வந்து சப்பாத்தி அந்த மாதிரி நான் அந்த மாதிரி தொட்டுக்கிறீங்கன்னா இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே எடுத்துக்கோங்க. 10 நிமிஷம் வந்து ஹை ஃப்ளேமில் இருந்தது. இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ பொங்கல் தாளிச்சிக்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். 2 ஸ்பூன் வந்து ரீஃபண்ட் ஆயில் ஊற்றிருக்கேங்க. அது நல்லா காஞ்சதும் 1 ஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை ஸ்பூன் மிளகு எடுத்து வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இஞ்சி தட்டி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு இனு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன்.
ஜீரா ரைஸும் சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து சாம்பாருமே நல்லா ப்ரெஷர் போயிடுச்சுங்க. சாம்பார் நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்து பொங்கல் சாம்பாருக்கு கடுகு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகாய் கட் பண்ணி வச்சிருந்தா அதையும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி இட்லி சாம்பார்லாம் தாளிக்குள்ள கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவாங்க. அந்த சாம்பார் டேஸ்ட்டு நம்ம சாப்பிடக்குள்ள சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக சேர்த்துக்குவாங்க. ஒரு எண்ணெய் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 5லேருந்து 6 பூண்டு பல் தட்டி வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிக்கிறப்ப பூண்டு போட்டு தாளிச்சாக்க வாசனை ரொம்ப நல்லா இருக்குங்க, டேஸ்ட்டு சாப்பிட்றது. அதனால் கொஞ்சமாக பூண்டு வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப திக்காக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றினேங்க. அதனால் கொஞ்சம் நேரம் கொதிக்க வச்சுக்கிறேன். நீங்கள் அந்த திக்னஸே போதும் அப்படின்னா கொதிக்க வைக்க வேணாம், அப்படியே தாளித்து கடைஞ்சிட்டு தாளிச்சிக்கலாங்க. சாம்பார் அப்படியே இருக்கட்டும். இது ஒரு கொதி மட்டும் வரட்டும். இந்த சாம்பார் நல்லா ஒரு கொதி வந்துடுதுங்க. தாளிச்சு வச்சு இப்போ பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கோங்க, சாம்பார் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து வெள்ளரி பழம் ஜூஸ் தான் போட போகிறேங்க. இதை கட் பண்ணி வச்சிட்டேன். நேற்று சாயந்தரம் வாங்கிட்டு வந்தேன். இதை நல்லாவே நான் கட் பண்ணி ஃப்ரிட்ஜிலே வச்சிட்டேங்க. இப்போ இதை நல்லா ஜூஸ் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது நல்லா மணமணன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. வடிகட்டெல்லாம் வேணாம், இதில் எதுவும் வடிகட்டுறதுக்கு எதுவும் இல்லை, அதனால் வடிகட்ட வேணாம், அப்படியே ஊற்றிக்கிறேன். டெய்லி ஏதாவது ஒரு ஜூஸ் குடிங்க கண்டிப்பாக. வெயில் வந்து அவ்வளோ வெயில் ஆயிடுதுங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப திக்காக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா சூப்பராக வந்து நம்ம வீட்டு சமையலாம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா சுட சுட ஜீரா ரைஸ் நல்லா சூப்பராக பொல பொலன்னு வந்துருக்குதுங்க. வாசனையே நல்லா சூப்பராக இருக்குது. நல்லா பொடியை கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நிறைய கொத்தமல்லி சேர்த்தாக்க நல்லா வாசனையாக இருக்குங்க, சூப்பராக. அதனால் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க நிறையாவே. இந்த ஜீரா ரைஸுக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பரான ஒரு காம்பினேஷன் பேபிகார்ன் போட்டு ஒரு கிரேவி. பெப்பர்லாம் சேர்த்து அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க இந்த பேபிகார்ன் பெப்பர் ஃப்ரை. அதுக்கப்புறம் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. பொங்கலுக்கு சூப்பராக ஒரு சாம்பார். அதுக்கப்புறம் பிரேக்கில் குடிக்கிறதுக்கு வெள்ளரி பழம் ஜூஸு. நல்லா பொங்கல் சாம்பார் இன்றைக்கி ஃபஸ்ட்டு சாப்பிட்ற ஆள் யாருன்னா எங்கள் வீட்டில் நானாக தாங்க இருப்பேன். ஏன்னா எனக்கு பொங்கல் ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் நல்லா சூடாக வந்து ஃபஸ்ட்டு நான் தான் சாப்பிட போகிறேன். சூப்பராக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.